ஏட்டி, ஐயா, கொல்லுதா அந்த சிறுக்கி. ஏட்டி, விட்டுட்டி. அட எடவட்ட சிறுக்கி மவளே. ஏட்டி, அவளை விட்டுட்டி. என்ன, எதுக்கு அடிக்க?
ஐயா, என் மவன் படிக்கலாம் போயிருக்கா. ஏக்கா, ஏ பத்திராளி அக்கா, என்னைய கொல்லுதாக்கா. யாச்சி.
ஏ கீதா, எட்டி அவள கால வச்சு ஒரு ஏந்து ஏந்து கீதா. இப்ப ஏன் பாபு கேட்ட லட்சுமி, எந்திரி. உன் மோவன் எங்க போனான்னு எங்களுக்கு எங்க தெரியும்? இப்ப எந்திரி, இருக்க வெப்பளத்துல இவ வேற. ஏ கீதா, அவளை அடிச்சு அங்க பத்து.
போடு. ஆளு மண்டையும் அடிச்சு தலகீழ இல்லாம ஆக்கிரும். போட்டி.
குடுங்காச்சி, குடுங்க.
ஏக்கா, ஏக்கா, மூச்சு முட்டுதுக்கா. எம்மா, எம்மா, என்னைய கொல்ல பாக்காளே. யாத்தாடி.
எவ்வளவு தைரியம்! சொல்லதில்ல கேட்கலாட்டி வாங்குட்டி. எடவட்ட சிறுக்கி, என்ன இதுக்குட்டி எங்க கிட்ட வர நீ?
ஏக்கா, நான் சும்மாதான்க்கா இருந்தேன். எதுக்கு என்ன அடிச்சானே தெரியலக்கா.
எதுக்குட்டி அடிக்க அவளை? எடி, நீ எதுக்குட்டி அடிச்ச? இங்க லட்சுமி, காரு தெரிஞ்சிரும் அவளை.
பொம்பளை பிள்ளைகளை வளர்க்க மாதிரி வளர்க்கணும். இல்லைன்னா இப்படிதான் நடக்கும்.
இங்க இருங்க பாட்டி, தேவையில்லை. ஹலோ, யாரு?
உண்மையை சொன்னா இப்படிதான். பிள்ளைகள பிள்ளைகள மாதிரி வளர்க்கணும். தலை தெரிச்சாப்புல வளர்த்து யாரு கூட போனான்னு யாருக்கு தெரியும்?
யாச்சி, இங்க சார், ஆமா, ஆமா சார், யாரு இது? மலையாளம் அறியாது சார். தமிழ், தமிழ். ஓ, தமிழ், தமிழ். ஓ சாரே, மூணு குட்டியே இங்க இருக்கு சாரே. ஓ, உங்க பிள்ளை பேரு சொல்லுமா, உங்க பிள்ளையோட பேரு. சார், என் மவ ரமணி, ரமணி. என் பிள்ளை அங்கேயா இருக்கா? நீங்க எங்க இருந்து பேசுதியா? ஐயோ, காணல காணலன்னு ஊர் முழுக்க தேடிட்டு கிடக்கோம் சார். ஓ, நாங்க இந்த திருவனந்தபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் செய்யாம். பிள்ளைகளுவ மூணு பேரு பைக்கில் வந்து பிடிச்சி ஸ்டேஷன்ல இருத்தி வச்சிருக்கோம் சார். இங்க வரணும். ஏ கடவுளே, திருவனந்தபுரத்துக்கு வந்திருக்காளா?
எம்மா, எப்பயாதியில போவ சார். கூட யார் இருக்க? பொம்பளை பிள்ளைகளா ஆம்பளை பிள்ளைகளா? எம்மா, நான் இதை இப்படியா வளர்க்கணும்னு நினைச்சேன். நின்னு இப்ப வாரேன் சார். சார், லொகேஷன் எங்க sir? Thiruvananthapuram town A2 police station ஆனு. நீங்க வந்துட்டு இந்த நம்பருக்கு கால் செய்யாம். ஆ, ஓகே, ஓகே. ஆம், சேஃப், சேஃபானு, പേടിക്കണ്ട. Okay, okay, okay sir, okay, okay. പെട്ടെന്ന്, ഓക്കെ, പെട്ടെന്ന് വരാം. Okay, okay sir.
நம்மள ஜெயிலுக்குள்ள அடைச்சிருவாங்களோ?
கொஞ்ச நேரம் அழாம இரி. எல்லாம் உங்க ரெண்டு பேராலையும் தான். நீங்க தானே என்னைய கூப்பிட்டிய. ஏல, இந்த பயலுக்கு லைசன்ஸும் கிடையாது, புக்கும் கிடையாது, கூட்டிட்டு வந்திருக்க பெரிய பைக்கில். யாருக்கு ஃபோன் பண்ணாவனே தெரியல. எங்க அம்மா மட்டும் இங்க வந்தான்னு வை, எம்மாடி அம்மா, எங்க அம்மா ஜெயிலுக்கே போயிருவா என்னைய கொண்டு போட்டுட்டு.
உங்க அம்மையாவது பரவாயில்ல. எங்க அம்மா என்னைய என்னெல்லாம் செய்வா, கொடுமை படுத்துவா.
ஏட்டி ஊதா, எரும மாடு, உன் அழுகைய நிப்பாட்டுடி. பேசாம வீட்ல இருந்திருக்கலாம். டூர் போடுமா டூர். என் உயிரை போட்டு வாங்கி எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க பாரு. என்னல? உன்னாலதான்ல நான் டூர் கூட்டு போச்சேன்னா நீ லைசன்ஸ் இல்லாத பைக்ல கூட்டு வருவியா? தயவு செஞ்சு அழாத முதல்ல. நீ கத்துற கத்துல சேர தாங்காம உள்ள அடைச்சு போட்டுறாம. நீ வெளியில இருத்தி வைக்கவே அதிசயம். நானே இங்க பாத்ரூம் வேற வருது, எங்க போகணும்னு தெரியாம இருக்கேன்.
பிள்ளைங்கள சாப்பிட்டோ?
இல்ல சார்.
சாப்பாடு வேண்டாம் சார், வீட்டுக்கு விடுங்களேன்.
குழந்தைங்க பேடிக்கண்டாம் சார், போன் செஞ்ச பேரண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. பயப்படாதீங்க, வந்ததும் நீங்க போலாம்.
சார், யாருக்கு போன் போட்டவ? மூணு பேர் வீட்டுக்கும் போன் போட்டவளா?
அது எனக்கு தெரியல. நீங்க பயப்படாம இருங்க. உங்களை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போவோம்.
ஏ ராசமல, என்ன மொவ கிடைச்சிட்டாளா? எங்க இருக்காளா?
யாச்சி, உங்க வேலையை பத்திட்டு பேசாம இருங்க. என் வீட்டு கதைக்குள்ள எதுக்கு மூக்க நுழைக்குதியா? என் மவ பிள்ளைல வீட்டுக்கு போயிருக்காளாம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயோ போயிருக்கா. அதுவும் இங்க உள்ள பிள்ளைகள கூட்டிட்டு தான் போயிருக்கா. இல்லாத பொல்லாத கதையெல்லாம் பொம்பளை பிள்ளை மேல இழுத்து விட்டேன்னு வைங்க, இருக்க நாலு முடிய உருவிடுவேன். இந்த பியாதி எடுப்பா போன எடுக்காளா பாரு. சவத்தை இவளை கொண்டுகிட்டு நான் என்னத்தை சொல்லி தொலைது. போன எடுட்டி பத்திராளி.
இல்லல, கேட்டேன். காலம் கெட்டு போய் கிடக்கு இல்ல, அதான். ஹலோ, ஏங்க இங்க ஒரு பெரிய போரே நடந்து போச்சு வைங்க. நான் இப்ப போறேன் புள்ளைய தேடதுக்கு. ஏங்க, ஏதோ தகவல் வந்து வா.
ஏடி உங்களை விட மாட்டேன். என் பிள்ளைய கடத்தி வச்சிருக்கான் அந்த பையன். இதை கேட்க வந்தா என்னையவே அடிக்க வாரீங்க கூட்டம் கூட்டமா. பியாதி எடுப்பாளுவா. உங்க எல்லாரையும் பிடிச்சு அடைச்சு போடுறத.
எடி, வாய மூடு, அடுத்த அடி வாங்கிடாத, வாய மூடு.
என்னங்க சொல்லுதிய?
ஆமாட்டி பத்திராளி, உன் மொவ இங்க இருந்து அங்க பேருக்கா ராட்டு நாடதுக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு வச்சிருக்காவியலாம். கூடவே ரெண்டு பிள்ளைகளா. அநேகமா இந்த மத்தவளாதான் இருக்கும். கீதாக்கா மொவனும் அந்த பிள்ளையும் அந்த அலுமினி பிள்ளை ஒருத்தி உண்டுல, அதுவுமா தான் இருக்கும்னு நினைக்கேன். நான் போய் கூப்பிட வர சொல்லியிருக்காவட்டி. நான் கேரளாக்கு தான் போக போறேன்.
யாச்சி, ஏ கீதா, உன் பிள்ளைய கடத்திட்டான். ஏங்க, அப்ப அந்த பிள்ளை லட்சுமி மொவ எல்லாரும் சேர்ந்து தான் போயிருக்கா, அப்படிதானே? இந்த சிறுக்கி மொவ ஓடி வந்து அட்டிய பக்கம் எங்களுக்கு அவளுக்கு இவ்வளவு நேரம். அவ மவளை நாங்க பிள்ளைய கடத்திட்டு போயிட்டான்னு சண்டைய பார்க்கணும் இங்க இவ்வளவு நேரம். இருந்து அவளுக்கு ஒரு நாலு அட்டி கொடுத்துட்டு.
ஏ பத்திராளி, நீ பேசாம இரு. அடி இடி புறவு கொடுக்கலாம். பிள்ளை கிடைச்சிட்டு நான் போய் கூட்டிட்டு வரேன். திருவனந்தபுரத்துக்கு போகணுமா? எவ்வளவு தூரம் பாரு. இன்னைக்கு வந்த மண்டைய பொளக்கணா இல்லையான்னு பாரு. நீ சண்டை போட்டுட்டு இருக்காத, நீ வந்து வீட்டுக்கு வா.
சரி சரி, நீர் போனவையும்
பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வாரீங்க.
என்ன வெட்டி சொல்லுதியா? உன் பிள்ளைகளும் கூட்டிக்கிட்டு தான் போயிருக்காளுவளா என் மவள?
எடி, ஏன்? எடி.
நல்லுங்காச்சி.
எடி, பத்திராளி.
என்னடி முறைக்க? கண்ணு முடிய தோண்டி காக்காக்கு போட்டுருவேன். என்னத்துக்கிட்டு என்ன முறைக்க?
நல்லா அடிங்க அவள. என் மூஞ்ச பேத்துட்டாங்க.
ஏன்னா உன் பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாது.
ஏடி, அந்த பேய் எடுப்ப கடக்கன்னு சொல்லுடி கதையா. என்னாச்சு, பிள்ளைல கிடைச்சா அப்படி?
ஆமா ஆச்சி, திருவனந்தபுரம் வரைக்கும் போயிருக்காளுவா. இந்த கீதாக்க மோவே, இந்த வேண்டாத்தவ இருக்கவல்ல, இவளுக்கு மோவா, என் மோவா, மூணு பேரும் சேர்ந்து பைக்ல போயிருக்காவல திருவனந்தபுரத்துக்கு. அங்க போலீஸ் புடிச்சு வச்சிருக்காவியலா. இவர் இப்பதான் போன் போட்டு நான் கூப்பிட போறாரு.
என் பிள்ளைக்கு மலையாளம் தெரியாதுன்னு அங்க வர கூட்டிட்டு போயிருக்குதுவா.
இங்கேரு லட்சுமி, இங்க கோவத்தை கிளப்பிட்டு இருக்காத. வாங்குன அடி பத்தாதா?
ஏட்டி, இவன் அரை விட்டு கிறுக்கு பிடிச்ச விளையாட்டி. பைத்தியார நாய், போறக்க போக்கழிஞ்சவா.
அக்கா, அடிச்சு போட்டாங்க. அம்மா, அடிச்சிட்டாங்க.
போட்டுட்டு ஆச்சி என்ன போட்டு விடுற? நீங்க வா. சரி, போட்டு. என்னைக்குனாலும் கையில மாட்டுவாள், அன்னைக்கு இன்னும் நல்ல வசமா கொடுத்துருவோம். இவனை வாட்டி.
நான் என் பிள்ளைய
ஏ கீதா, நீ எங்க போய் கூப்பிட போற? இரு இரு, நான் அவர்ட்ட சொல்லுது, அவர் கூட்டிட்டு வருவாரு. இரு இரு.
என்ன அடி அடிக்க தெரியுமாக்கா? எப்படி வலிக்குது தெரியுமாக்கா?
ஏடி, அந்த சிறுக்கி மோவ மேல ஏறி உட்காந்துருக்கா. மண்டை பிடிச்சிக்கிட்டு கூடு கூடு குடுக்காண்ட மாட்டி. என்னைக்காவது ஒரு நாள் தான் வாய்ப்பா கிடைப்பா. அன்னைக்கு நச்சு நச்சுன்னு குடுக்கலாம்லாட்டி. எப்படி ஆச்சி அடிச்சு தூளு கிளப்பிட்டோம்ல அவளை.
அம்மா, அடிக்கவே முடியாது. என் மூஞ்செல்லாம் வீக்கிட்டா.
சரி, அழாத அழாத. ஆச்சி எண்ணெய் போட்டு விடுவாவ, அழாத நீ. போட்டு போட்டு. இரு, நான் அவர்ட்ட போன் போட்டு அவர் கூட்டிட்டு வருவாரான்னு கேட்டுட்டு. இரு, கொஞ்சம் இரு, நான் கொஞ்சம் நேரம் ஆகட்டு, அவர்ட்ட போன் போட்டு நான் கேட்கேன். சரி, அவர் முத அவனை போட்டு.
சார், நான் பிள்ளைகளுக்கு ஹலோ, என்ன ஸ்டேஷன்ல நிக்க மாட்டி.
ஏங்க ஏங்க இப்படி கோவப்படாதீங்க. ஏங்க, இது கீதாக்கா மவனையும் கூட்டிட்டு வந்துருங்க. பெரிய சண்டையாயி போய் மூஞ்செல்லாம் வீக்கி வச்சிருக்கா. கூட்டு வந்துருவேனா?
வார மாட்டி, வை வை, கூட்டுறாரு கூட்டுறாரு.
வை வை வா.
ஏ பாவி மக்க, எங்க கொண்டு வந்து என்னைய விட்டுருக்காய்வா?
வாங்க சார். சார், யாரு யாது குட்டி?
சார், அந்த பெரிய பிள்ளை இருக்கும்ல சார், அது அந்த பிள்ளைய எப்படி என்னைய கொண்டு எங்க விட்டுருக்கா பாருங்க சார். இதுக்காடா இப்படி வளர்த்தேன்.
எந்த போலீஸ் ஸ்டேஷனா? Madam, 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 madam.
Sir, அவிய அப்படிதான் சார். எங்க ஊர் தான் எல்லாரும். பிள்ளைகளுவோ சின்ன பிள்ளைகளுவோ ஊர்ல உள்ள பிள்ளைலாம் சேர்ந்து அப்படி வந்திருக்கும் போல. சாரி சார், மன்னிச்சிருங்க சார்.
மேடம், இது வீடல்ல, ஸ்டேஷன். போய் லெட்டர் எழுதி கொடுக்காம் போ. ஓகே ஓகே, போய் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு பிள்ளைகளோட கூட்டிட்டு போவோம். ஓகேவா சார்? இது யாது பிள்ளைகளோ?
சார், என் மவளையும் இன்னும் பக்கத்தில் இருக்காம்ல சார். அவிய அம்மாவுக்கு கலியில போல, என்னைய தான் கூட்டு வர சொல்லியிருக்காவ. ரெண்டு பேரையும் விடுங்க, அந்த பிள்ளைய அவங்க அம்மா கூட்டிட்டு போயிரும்.
ஓகே ஓகே, லெட்டர் எழுதி கொடுக்காம்.
Okay sir, okay.
உனக்கு இருக்குது, லெட்டர் எழுதி கொடுத்து வீட்டுக்கு போய் உனக்கு கொல்லுது.
സാറേ, അങ്ങോട്ട് നോക്കാം. ഓ ഓ.
பாத்தீங்களாக்கா, அந்த மாமா வந்து உங்களை அடிக்கவே இல்லை. எங்க அம்மா என்னை இங்க வச்சு அடிக்க. வீட்டுல போய் நான் செத்தேன். அழாதடி ஊதா, அழாதடி. இனிமேல் நம்ம இப்படி வரக்கூடாது. இப்படி வந்தனால தானே இவ்வளவு பெரிய பிரச்சனை.